ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் வந்து மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டி வந்து டாஸ் வின் பண்ண சென்னையோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவர்கள் முடிவில் வந்து 231 ரன்களை எடுத்து 3 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சுப்மன் கில் அண்ட் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே வந்து அற்புதமாக ஆடி ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி அடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் வந்து 104 ரன்களும் சாய் சுதர்ஷன் வந்து 103 ரன்களும் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேவிட் மில்லர் வந்து பார்த்தீங்கன்னா 20+ ரன்ஸ் வந்து அடித்தார். ஸோ 3 விக்கெட்டுகளை இழந்து 230 ரன்களை எடுத்து 20 ஓவர் வந்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து முடித்தாங்க. இதற்கு பிறகு பேட்டிங் செய்ய வந்த சிஎஸ்கே அணிகளை வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவர்கள் முடிவில் 196 ரன்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து சிஎஸ்கே வந்து முடித்தாங்க. ஸோ அவங்களால வந்து 196 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சது. இதன் காரணமாக 35 ரன் வித்தியாசத்தில் குஜராத் டைட்டன்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா துஷார் தேஷ்பாண்டே மட்டுமே 2 விக்கெட் வந்து எடுத்திருந்தார் சிஎஸ்கே தரப்பில். அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸோட அணி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம மோகித் சர்மா வந்து 3 விக்கெட் எடுத்தார். ரஷீத் கான் வந்து 2 விக்கெட் எடுத்தார். சந்தீப் வாரியர் தமிழ்நாட்டை சேர்ந்த பிளேயர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1 விக்கெட்டு, உமேஷ் யாதவ் 1 விக்கெட்டுன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த ஒரு தோல்வியின் காரணமாக சிஎஸ்கேவுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது சற்று குறைந்திருக்கிறதா தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்குது. அந்த ரெண்டுலேயும் வின் பண்ணாங்கன்னா நிச்சயமாக பிளே ஆஃப் செல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாகும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.